வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். மில்லியனர் ஆகிறது எப்படி, கோடீஸ்வரன் ஆகிறது எப்படி, இப்போ வாழ்க்கையை சர்வை பண்ணுறது எப்படி, அந்த மாதிரி ஆகிட்டோம் நம்ம. அதை விட்டு வெளியில் வருவோம் நண்பர்களே. அந்த மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. இது ஒரு மிடில் கிளாஸ் மனோபாவம் அது, சரியா? எப்படி ஓட்ட போகிறோம், எப்படி காசு வரும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எப்பயுமே மில்லியனர் தான். மில்லியனராக நினைங்க, கோடீஸ்வரனா நினைங்க, கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க. நினச்சிட்டே இருந்தால் போதுமா? என்ன பண்ணணும்? ஏற்கனவே நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்த்துருந்தோம். ஃபினான்ஷியல் பிளானிங், பட்ஜெட்டிங் இல்லாமல் நம்மளால சம்பாதிக்க முடியல. ரெண்டாவது எக்ஸ்பென்சஸை ட்ராக் பண்ண முடியல, மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கமுக்கு போக முடியல. பீப்புள் எவ்வளோ நம்ம வந்து சரியாக ஹேண்டில் பண்ணுறோமோ அதை விட அதிகமாக ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்ணோம். இதெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து எப்படி இன்கம் இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. மிகப்பெரிய கேள்வி. முதல்ல இன்கமே இல்லை, இன்கம் எப்படி கொண்டு வருது? அதுக்கு தான் we go for M S I, multiple source of income. உங்களோட உங்களோட பிஸ்னஸையும் உங்கள் ப்ராடக்ட்டையும் ஆன்லைனில் பண்ணிட்டு ஆன்லைனில் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுங்க பண்ணணும்னு யோசிங்க நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது இப்போ வந்து என்ன ஏஜ்ல இருந்து நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம், நம்ம ஒர்க் பண்ணுறோம் போது இப்போ ஒரு இருபத்தோரு வயசுல நம்ம முடிக்கிறோம், நம்ம யூஜியை முடிக்கிறோம்னு வச்சுப்போம். அடுத்தது twenty five to thirty five ரொம்ப முக்கியம். தேர்ட்டி ஃபைவ்ல ஒருத்தர் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கணும். மினிமம் ஒரு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நம்ம குழந்தைங்களை அதற்கு தயார்படுத்தணும். முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு சம்பாதிக்கிற வயசு, இருபத்தஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வேலைக்கு போகிற வயசு அப்படின்னு நினச்சிங்க. நீங்கள் எப்போ வேணா போகலாம். நீங்கள் வேலைக்கு போய் தான் அப்படின்னு ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஆண்டர்பிரினர்ஷிப் வந்துருச்சு. ஐஐஎம்ல கூட பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி கிடையாது. ஆண்டர்பிரினர்ஷிப் கோர்சஸ் நிறைய இருக்குது. நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு நண்பர்களே. முன்ன மாதிரி இளைஞர்களும் நிறைய பேர் டைரக்டா காலேஜ் முடிச்ச உடனே பிசினஸ்க்கு போற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, இது வந்து எரா ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைம், ஆப்பர்ச்சுனிட்டி டைம். எங்க ஒரு இடத்துல பிசினஸ் உட்காருதோ, கொரோனா மாதிரி எஃபெக்ட் பண்ணுதோ, அந்த இடத்துல தான் நீங்க ரைஸ் ஆவீங்க. எங்க உங்களை ஒருத்தர் அழுத்துறானோ அந்த இடத்துல எந்திரிப்பீங்க. முதல்ல முடிவு பண்ணுங்க, இந்த மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கமுக்கு என்ன பண்ணணும். அப்ப இன்னைக்கு உட்காந்து பிளான் பண்ணுங்க, என்ன பிசினஸ் ஆரம்பிக்க முடியும், ஆன்லைன்ல ஆரம்பிக்க முடியும். சரி, இப்போ ஒரு பிசினஸ் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்கவங்க என்ன பண்ணணும்? இப்போ உங்களுடைய பிசினஸ் நீங்க எதிர்பார்த்த அளவு போதா? உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு? சேவிங்ஸ்ன்ற ஒரு விஷயத்துல நம்ம ரொம்ப போரா இருக்கோம் நண்பர்கள். ரெண்டு விஷயத்துல நம்ம போரா இருக்கோம். ஒன்று, இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி நமக்கு தெரிய மாட்டேங்குது. ரெண்டாவது, நமக்கு பிராண்டிங் என்னன்னு தெரியல. தமிழர்களுடைய மிகப்பெரிய மைனஸா நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, நான் என்னோட கிளைண்ட்ஸ் நான் மேக்ஸிமம் பார்ப்பேன். ஒரு ஒரு ஆஃபீஸ்க்கு இன்டீரியர் பண்றவங்க இன்டீரியர் பண்ற அளவுக்கு அவங்க பிராண்டிங் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது, ஒரு சேவிங்ஸ், ஒரு ஒரு டேர்ம் பாலிசி போடுங்க, நாளைக்கு ஒரு ஏதாவது நடக்கும் அப்படின்னா அதுல கூட ஏதாவது ரிட்டர்ன் வருதான்னு பார்ப்பாங்க. ஆனா ரிட்டர்ன் வரதுக்கூடிய எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்லையும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. முதல்ல இன்வெஸ்ட் பண்ணா நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. சேவிங்ஸ் வேற, இன்வெஸ்ட்மெண்ட் வேற. சேவிங்ஸ் எல்லாம் பண்ணா கோடீஸ்வரன் ஆக முடியாது, இன்வெஸ்ட் பண்ணணும். அது எதுல இன்வெஸ்ட் பண்ணா காசு வரும். அதை நம்ம சரியா பண்ணியிருந்தோம்னா இந்த கொரோனா இன்னும் பத்து வருஷம் கண்டினியூ ஆனா கூட நமக்கு காசு வரும். அப்ப மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம், ஒரு பிசினஸ் பண்ணி வர்ற காசு, இன்னொன்னு பேசிவ் இன்கம். ஒரு விஷயத்த பண்ணும், காசு வந்துகிட்டே இருக்கணும். அதற்கான பிசினஸ் தேடல்கள் என்னென்ன இருக்கு அதெல்லாம் நீங்க யோசிங்க.
செல்ஃப் மேட் மில்லியனர்ஸ், முதல் தலைமுறை கோடீஸ்வரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு புது ப்ராஜெக்ட் இருக்கு. இப்போ ஓலா எடுத்துமே, ஓலா வந்து யாராவது மூளையை திறந்து வச்சாங்களா பவிஷ் அகர்வால்கிட்ட? ஆ, நீ எவ்வளோ மாறி இருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ பிஸ்னஸ்ல வந்திருக்காங்க தெரியுமா? அவங்களோட ஒர்த் என்ன தெரியுமா? நம்ம யோசிக்கிறதே இல்லை. அதற்கு தான் சொல்றேன் நண்பர்களே, கோல்டன் அவர் காலையில உட்காந்து எந்திரிச்சு எனக்கு இந்த பிசினஸ் வேணும், எனக்கு பணம் வேணும், நான் கோடீஸ்வரன் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு எந்த ஒரு இளைஞன், இருபத்தோரு வயசு இளைஞன் ஏறி உட்கா எந்திரிச்சு உட்காரானா அவனுக்கு காசு வரும். நான் சொல்றேன், மிகப்பெரிய கடன் சுமையால சூசைட் பண்ணிக்கலாம்னு நிலைமையில இருந்த எனக்கு என் குரு அருளிய முதல் விஷயம் காலைல எந்திரிக்கிறது. காலையில எந்திரிக்க ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி தான் என் கடனை அடைப்பதற்கான எல்லா ஸ்ட்ராட்டஜியும் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. உங்களுக்கு யாராவது சொல்லி தருவாங்க நினைக்கிறீங்களா? எல்லாருக்கும் எல்லாரும் மென்டார் கிடைச்சிருவாங்களா? கிடைக்கலாம் என்ன பண்றது? அதற்கான வழிகாட்டுதல நம்மளே இறங்கணும் இல்லையா? யோசி, காலைல எந்திரிச்சு உட்கார்ந்த பிரபஞ்சம் கொடுக்கு நண்பர்களே. முதல்ல எந்திரி, நீ முதல்ல தூங்காத. சூரியன் சூரியன் எல்லாம் நாலு மணிக்கு நாலு இருபது தூங்கக்கூடாது நண்பர்களே. எத்தனை வீடியோல சொல்றேன், திரும்ப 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 சொல்றேன். எத்தனை பேர் எந்திரிக்கிறோம் நம்ம? ஃபோர் டு ஃபோர் டுவெண்ட்டி தூங்கக்கூடாது. அந்த நேரம் வந்து சுபிட்ச நேரம். நான் திருப்பி சொல்றேன், இந்த லேமன் வேர்ல்டு நான் சொல்றேன் பாருங்க, பீடை பிடிக்கும்ன்றாங்க. பீடை பிடிக்குன்ற நாலு டு நாலு இருபது தூங்குனா நம்ம வீட்டுல குழந்தைகளும் நம்ம குடும்பத்துல யாராவது தூங்கிட்டு இருந்தோம் அந்த நேரம் தூங்குறது. ஒரு டாக்டர் என்கிட்ட கேட்டாங்க, செம காமெடி எனக்கு. அவங்க பேசிட்டே இருக்கும்போது எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? நான் மூணே முக்கால்னு சொன்னேன். மூணே முக்காலும் ஆடி போயிட்டாங்க. ஒரு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் இது போயிருந்த போது எனக்கே செம காமெடியா இருக்கு. மூணே முக்காலுக்கு ஐயோ அந்த நேரம் தூங்குற டைம் அப்படின்னாங்க. டாக்டர் நீங்கள் எப்போ எந்திரிப்பீங்கன்னு கேட்டாங்க. சிக்ஸ் தேர்ட்டி செவன் அப்படின்னாங்க. டாக்டர் நீங்கள் எந்திரிக்கலாம், நான் பிஸ்னஸ் மேன், ஒரு சின்ன வியாபாரி மேடம் நானே, நான் வந்து காலைல எந்திரிச்சு காலைல எழுந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரு லிங்க் அனுப்புகிறேன் பாருங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை எனக்கு என்னவோ அந்த மூணே முக்கால்ன்றது ரொம்ப டூ மச்சா இருக்கு, நல்லா தூங்குங்க. அது எப்போ தான் தூங்குவீங்க? தூக்கமையும் தூக்கத்தை நாம கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம உடம்பு என்ன சொல்லுதோ, நமக்கெல்லாம் வந்து எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் யாராவது சொன்னாங்கன்னா சொல்றாங்க, நீங்க அடிச்சு போட்ட மாதிரி வேலை செய்யறதுக்கு தூங்குறதுக்கு எட்டு மணி நேரம் தூங்குறதுக்கு நம்ம என்ன வயல்ல வேலை செஞ்சோம். நம்ம தாத்தாவுக்கு தான் இது. நம்ம நமக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்மெல்லாம் மொபைல் பார்த்து டயர்டா டயர்டாகிற கோஷ்டி. மொபைல் நிறுத்தினாலே டயர்டாக நிறுத்திடலாம், தூக்கம் வரும், எந்திரிக்கலாம். காலைல ஃப்ரெஷ்ஷாக எந்திரிங்க, நாலு மணிக்கு எந்திரிங்க. உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கா ஆட்டை தொண்ணூறு நாள் கோல்டன் அவர் பண்ணி பாருங்க. எந்திரிங்க, எந்திரிச்சு உட்காந்து நிறைய பேர் யோசிக்கலாம், எந்திரிச்சு என்ன பண்ண போறோம்? அதுக்கு தான் நான் கோல்டன் அவர் சொல்றேன். காலைல நாலு டு நாலு இருபது எந்திரிச்சு உட்காரேன், காசு வருதா இல்லையா பாரு, கடன் அடையுதா இல்லையா பாரு, ஸ்ட்ரெஸ் போதா இல்லையா பாரு, எதிர்கொள்ளுங்கள், உலகத்தை எதிர்கொள்ளுங்க. நாலு இருபதுக்கு உன் கிளைண்ட்டுக்கு மெயில போடு, ஒரு ஹாய் உன் ஃப்ரெண்டுக்கு குட் மார்னிங்கை போடு, உன் மேல இருக்க மரியாதை அதிகமாகும். இதை யோசிங்க, ஆட்டோமேட்டிக்கா இன்கம் சோர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ நமக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வேணும் அப்படின்னு வச்சுப்போம், சரியா? மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் எப்படி கொண்டு வருது? ஒரு லட்ச ரூபா வேணும். இப்போ நீங்க ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, இப்போ லாக்டவுன்ல இருக்கீங்க, நிறைய பேர் வீட்டுல இருந்து வேலை செய்றீங்க. இப்போ நீங்க ஒரு ஐடியில் ஒர்க் பண்றீங்கன்னு வச்சுப்போம். இப்போ வந்து ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னு வச்சுப்போம். உங்களோட டார்கெட் ஒன் லேக், ஆனால் இப்போ உங்களோட சம்பளம் எவ்வளோன்னு பாருங்க, ஒரு பத்தாயிரம்னு வச்சுப்போம். அப்போ பத்து மடங்கு உங்களுடைய டார்கெட் அதிகமாக இருக்கு. அந்த பத்து மடங்கு டார்கெட்டை எந்த வருஷத்துல வந்து அச்சீவ் பண்ணுவீங்க? இன்னைக்கு பத்தாயிரம் வாங்குற நீங்க என்னைக்கு ஒரு லட்சம் வாங்குவீங்க? பத்தாயிரம் சம்பாரிச்சிட்டு இருக்க நீங்க பிசினஸ்ல என்னைக்கு ஒரு லட்சம் சம்பாதிப்பீங்க? அதுக்கான என்ன ஏதாவது ஒரு டெட்லைன் டேட்லைன் இருக்கா?
இந்த டேட்லைன் யாராவது உட்காந்து பிளான் பண்ணி தருவாங்களா? நம்ம ஜெயிக்கணும்னு யாராவது நினைப்பாங்களா? நம்ம தான் நினைக்கணும் முதல்ல. நமக்கு யார் இருக்கா? நம்ம தான் இருக்கும். சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணோம்? முதல்ல இன்ட்டு டென் எக்ஸ் ஃபார்முலாவை யூஸ் பண்ணோம். அது என்ன டென் எக்ஸ்? நான் இப்போ பத்தாயிரம் சம்பாதிச்சிட்டு இருக்கேன், என்னோட பிஸ்னஸ்ல பத்தாயிரம் சம்பாதிக்கிறேன், வேலைக்கு போகிறேன் பத்தாயிரம் கிடைக்குது. ஆனால் எனக்கு கனவு எவ்வளோ இருக்கு? காட்ட எனக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும், அதுக்கு தான் இன்ட்டு டென் எக்ஸ். அப்போ நாம் ஏதோ ஒரு இடத்துல நைன்டி பர்சன்ட் லாக்கில் இருக்கும். நம்மளோட கனவு ஒரு லட்ச ரூபா வேலை செய்யறது real income, actual income, potential income. இதை புரிஞ்சுங்க. Actual income versus potential income. Actual income பத்தாயிரம் ரூபா, பொட்டன்ஷியல் இன்கம் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா. அப்போ மைனஸ் நைன்டி பர்சன்டேஜ். அதை தான் டென் எக்ஸ்ன்னு சொல்றேன். டென் எக்ஸ்க்கு எப்படி ஒர்க் பண்றது? மேபி ஒரு புதுசாக ஒரு பத்து பிஸ்னஸ் கொண்டு வரலாம், அல்லது ஒரே பிஸ்னஸ்ல பத்து புது ப்ராடக்டை கொண்டு வரலாம், அல்லது ஒவ்வொரு பிஸ்னஸாக இன்க்ரீஸ் பண்ணலாம், அல்லது ஒவ்வொரு பார்ட் டைம் ஜாபா ஒரு ஆன்லைன் ஜாபா ஒவ்வொன்றா இன்க்ரீஸ் பண்ணலாம். பிஸ்னஸை இன்க்ரீஸ் பண்ணாம, உங்களுடைய ப்ராடக்ட் சர்வீசஸை இன்க்ரீஸ் பண்ணாம எங்கேருந்து காசு வரும்? சரி, அந்த வர்ற காசை நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம். அது பின்னாடி நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும் பணம். பணம் நண்பர்களே, பணம்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்களேன். பணம் மாதிரி ஒரு கிக் இருக்கா உலகத்தில்? உங்க உங்க பர்ஸ் எடுத்து பாருங்க, உங்க பேங்க் அக்கௌண்ட்ல பாருங்க. என்னோட குரு சொல்லுவாங்க எப்பயுமே, என்னோட நண்பர் ஒருத்தர் பெப்சி வைஸ் பிரசிடென்ட், அவர் சொல்லுவார், பணம் என்னைக்குமே ராஜா அப்படின்னு. உங்க உங்க பர்ஸ் எடுத்து பாருங்களேன், எவ்வளவு பணம் இருக்குன்னு பாருங்களேன். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா, ஒரு ஒரு இருபத்தஞ்சு ரெண்டாயிரம் நோட்டு இருந்தா அப்படி இருக்கும், கிக்கா இருக்குங்களா? இருக்கா? பேங்க் அக்கௌண்ட்ல ஏதாவது இருக்கா காசு? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருக்கா? ஷேர்ஸ்ல இருக்கா? ரியல் எஸ்டேட் சொத்தா இருக்கா? கோல்டுல இருக்கா? எதுல இருக்கு? எதுவுமே இல்லாத எத்தனை பேர் தெரியுமா? நான் வந்து ஒரு செமினார் கொடுத்தேன் ஆன்லைன்ல. செமினார் முடிஞ்ச பின்னாடி எல்லாருக்கும் ஒரு பர்சனலாக ஒரு மெசேஜ் போட்டேன். என்ன தெரியுமா? உங்களோட பேங்க் பேலன்ஸை சொல்லுங்க, அதை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஒரு அஃபர்மேஷன் சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னேன். உண்மையாலுமே அன்னைக்கு காலையில நல்லா பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட முடியல. ஏன் தெரியுமா? நிறைய பேருடைய இன்கம் அந்த பேங்க் பேலன்ஸை பார்க்கும்போது எப்படி இவங்க சர்வை பண்ணுவாங்கன்னு தெரியல. அடுத்த வாரம், அடுத்த மாதம், இன்னும் maybe lockdown one month extra ஆச்சுன்னா எப்படி இவங்க வந்து சர்வை பண்ணுவாங்க? எனக்கு அந்த கவலை வருது. எப்படி வாழ்ந்துருக்கோம் பாருங்களேன். ஒன்னாம் தேதி வரும்போது வீட்டு வாடகை கட்ட முடியல, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னும் போது ஒரு அன்றாட தேவைகளுக்கே நம்ம வந்து சம்பாதிக்கலன்னா என்ன, எதை நமக்கு கமிட்மெண்ட்டுக்கே ஒர்க் பண்ணல நம்ம, அப்புறம் எப்படி கனவுகளுக்கு ஒர்க் பண்ண முடியும்? அப்போ காலையிலே எந்திரிக்க மாட்டோம், புது பிஸ்னஸை யோசிக்கவும் மாட்டோம், பார்ட் டைம் ஜாபோ பார்ட் டைம் பிஸ்னஸை பற்றி யோசிக்க மாட்டோம், கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி யோசிக்க மாட்டோம், பேசிவ் இன்கம் பற்றி யோசிக்க மாட்டோம். ஆனால் நம்ம ஒரு லட்சம் வரணும் கனவுல இருப்போம். இந்த இடத்துல ஒன்று சொல்கிறேன், இது இன்ட்டு டென் எக்ஸ் ஃபார்முலா என்ன அப்படின்னா, பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தை நோக்கி போகணும் அப்படின்னா double the money game plan பண்ணணும். ஒவ்வொரு மாசமும் டபுள் ஆக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இன்னைக்கு பத்தாயிரமா? நான் திரும்பி சொல்றேன் நண்பர்களே, கோல்டன் அவர் பண்ணுங்க, முப்பது நாள் பண்ணுங்க, ஒழுங்கா பண்ணுங்க, தொண்ணூறு நாள் பண்ணுங்க, உங்களுடைய இன்கம் இன்க்ரீஸ் ஆகிறத பார்ப்பீங்க, அல்லது உங்களோட தேவையில்லாத செலவுகளை குறைப்பீங்க, அதை ஒரு சேவிங்ஸாவோ இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ கொண்டு வருவீங்க. இப்போ நான் சொன்னதில் நான் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பேஜில் கேளுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொட்டித்தர காத்திருக்கு, நம்புங்க. நீங்கள் ஒரு லட்சாதிபதி. See on top.